திரையில நீங்க பாக்குறீங்க லங்காதிலக விகாரை கம்பளை காலத்துல கட்டப்பட்ட மிக முக்கியமான ஒரு கட்டடம், சமயம் சார்ந்த கட்டடம். சரிதானே? ரைட். இந்த விடை குறிப்புக்கு வாரத்துக்கு முதல்ல பிள்ளைகள் அஹ் கொஞ்சம் இது சம்பந்தமாக இன்னும் தெளிவான விளக்கங்களை அஹ் பெற்றுக்கொண்டு வருவோம். இந்த லங்காதிலக விகாரையை பொறுத்த வரைக்கும் பிள்ளைகள் முதலாவது நாங்க கால நிர்ணயம் செய்வோம். ரைட். அப்ப கம்பளி காலத்துல, அப்ப கண்டிய பேருயுகத்துக்கு உட்பட்ட கம்பளி காலத்துல நிர்மாணிக்கப்பட்ட இந்த லங்காதிலக விகாரை பன்ஹல் கலன் சொல்லக்கூடிய ஒரு கட்பாறை மீதுதான் அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த அந்த கட்பாறை வந்து ஒரு கரடுமுரடான மேடு பள்ளம் நிறைந்த ஒரு கட்பாறை, ஒரு ஸ்மூத்தா ஒரு நேரான முறையில் இருக்கிற ஒரு கட்பாறை இல்லை. அப்ப அந்த கட்பாறைக்கு ஸ்தலத்துக்கு ஏத்த மாதிரி ஏற்ற வகையில தான் இதை சரியான முறையில இந்த கலைஞன் திட்டமிட்டு இருக்கிறார். சரியா? அப்ப அந்த முறைக்கு ஏற்ற மாதிரி தான் இது திட்டமிடப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நாங்க பார்க்கணும். அப்ப இது எந்த காலத்துல உருவாக்கப்பட்டதுன்னு பாத்தீங்கன்னாக்கா நான்காம் புவனேகபாகு மன்னன் காலத்துல, அதாவது கிறிஸ்துவுக்கு பின் ஆயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி ஓராம் ஆண்டு தொடக்கம் ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி ஓராம் ஆண்டு காலத்தை சேர்ந்த கட்டடம் என்று சொல்லப்படுது. அப்ப இதை எப்படி அமைச்சாங்கன்னு சொன்னா சேனாதிலங்கார அமைச்சருடைய ஆலோசனையின் பேர்ல இந்தியாவுல இருந்து வரவழைக்கப்பட்ட ஸ்தபதிராயர் என்று சொல்லக்கூடிய ஒரு கட்டட கலைஞருடைய பங்களிப்புல இந்த கட்டடம் அமைக்கப்பட்டிருக்கு. இப்ப நான் உங்களுக்கு படிமுறையாக சொல்லி தந்துட்டு போறேன் பிள்ளைகள். இந்த படிமுறையில நீங்க அந்த பின்பற்றி கொண்டு போனா சரி. அப்ப இந்த கட்டுமானத்தை நீங்க பார்க்கல இதுல பல்வேறு சிறப்புகள் காணப்படுது. நான் இப்ப ஏற்கனவே முதலாவது அஹ் காலத்தை நிர்ணயம் செஞ்சேன். அப்ப ஒரு ஒழுங்கற்ற கற்பாறையில கருங்கல்ல தான் செங்கல்லும் சேர்த்து பயன்படுத்தி இந்த லங்காதிலக விகாரை அமைச்சிருக்கிறார். இப்ப சேனாதி லங்கார அமைச்சர், அப்ப லங்கா திலக்க அந்த பேரை அவருக்கா நீங்க தொடர்புபடுத்தி பார்த்து கொள்ள வேணும். அப்ப இந்த கட்டடத்துல அடித்தளமே ஒரு சிறப்பானது விஷயம்தான். அப்ப ஒரு சமநிலையற்ற ஒரு அடித்தளத்துல கருங்கல் செங்கல் கலந்து சாந்து பூசி அமைக்கப்பட்டிருக்கிற ஒரு முறையை நீங்க இந்த படத்திலேயே பார்த்து கொள்ளலாம். என்ன அது ஒழுங்கில்லாத மேற்பரப்பு தன்மையா இருந்தாலும் அது சமத்தரையாக்குவதற்கு கருங்கல் வெண் சாந்தெல்லாம் போட்டு தட்டையாக அடித்தளம் வந்து மிக அடு ஒரு ஆக்கப்பூர்வமாக கட்டியெழுப்பப்பட்டிருக்கிறது. ஒரு நீர் வழிந்தோடுறதுக்கு கூட தேவையான இடங்கள்ல பாறைகள் குடைந்து வாய்க்கால் மாதிரி ஒரு அமைப்பு அமைக்கப்பட்டிருக்கிறது நீங்க பார்க்கலாம். அப்ப லங்கா திலக விகாரையில அடி உயரத்தை நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா எண்பது அடி உயரத்துல நான்கு அடுக்கு மாடி கொண்ட கட்டடமாக பண்டைய காலத்துல இருந்தமைக்கான சான்றை முன்வைக்கிறாங்க.
பண்டைய காலத்துல அப்படி அந்த உயர அளவுல தான் இருந்திருக்குது. நான்கு மாடி அடுக்குகளை காண முடியாம இருக்குது தற்பொழுது. சரியா? அப்ப இதுல ஊடகத்தை நீங்க பாத்தீங்கன்னா கருங்கல், செங்கல் போன்றவற்றை உபயோகித்துத்தான் வெள்ளை சுண்ணாம்பு மே மேல் பரப்புல பூசி அலங்கரிக்கப்பட்டிருக்குது. இதை தவிர இந்த பிரதான கட்டடத்தை சுற்றி ஐந்து சின்ன சின்ன தெய்வங்களுக்காக அமைக்கப்பட்ட ஆலயங்கள் நீங்க பார்க்கலாம் நான்கு திசைகளில். அப்ப இந்த நான்கு திசைகள் அமைக்கப்பட்ட சமன் தெய்வமாக இருக்கலாம், விபீஷணன் தெய்வமாக இருக்கலாம், உப்புல்வன் தெய்வம், முருகன், பிள்ளையார் போன்ற தெய்வங்களுக்காக ஐந்து ஆலயங்கள் அமைக்கப்பட்டிருக்குது இந்த சிலைமனையை சுற்றி. அது மட்டும் இல்லாம இந்த புற சுவர்களை நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா விமான அமைப்பு சொல்றோம், வெளித்தள்ளி காணப்படுகின்ற புடைப்புல யானையோட உருவங்கள், இடைவிட்ட தூண்கள்ல அந்த விஹாரையை மேலும் அழகுபடுத்துறதுக்கான ஒரு முயற்சியாக கலைஞர் செஞ்சிருக்கிறார். அப்ப பிரதான விஹாரைக்கு நுழையிற வகையில நீங்க பாத்தீங்கன்னா ரெண்டு மரங்களை கஜசிங்க உருவம் கொண்ட கட்படி காணப்படுது. இந்த படிவரிசையில கீழே நீங்க செதுக்கல் வேலைப்பாடுகளை பாத்தீங்கன்னா கண்டி காலத்துக்குரிய சந்திரவட்டக்கல் மிக அழகாக அமைக்கப்பட்டிருக்கு. அதாவது பிரதான நுழைவாயில மிக பெரிய ஒரு தோரணத்தை நீங்க பார்க்கலாம். இலங்கையில ஒரு மிகப்பெரிய தோரணம் காணப்படுகின்ற ஒரு நுழைவாயிலாக நீங்க இந்த கட்டடத்தை நீங்க அடையாளப்படுத்தலாம். அந்த வாயில் மண்டபத்தை அடுத்து தான் அந்தராலயம் என்று சொல்லக்கூடிய பகுதி காணப்படுது. அதுக்கு பிறகு கருவறை, கற்பக்கிரகம் என்று சொல்லக்கூடிய ஒரு பகுதியை நீங்க பார்க்கலாம். சரியா? அப்ப நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி இந்த படத்தை நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா அந்த அடித்தளத்தை சமப்படுத்துவதே ஒரு சிறப்பம்சம். இந்த வெளித்தள்ளி காணப்படுகின்ற இந்த புரதம் என்று சொல்லக்கூடிய அஹ் மணியூரு கட்டு மாதிரி கோயில் கட்டுமானங்கள்ல காணப்படுகின்ற கட்டுமுறை இது வந்து அஹ் தென்னிந்திய நாயக்க கட்டட முறையை தழுவி தான் அமைக்கப்பட்டிருக்குது. தென்னிந்தியாவில் இருக்கிற நாயக்க வம்சத்துல உள்ள கோயில்கள் இப்படிதான் இருக்கும். அப்ப நாயக்கர்களுடைய கட்டடங்களை போலத்தான் இதனுடைய அடித்தளத்தை பாருங்க. இந்த கோயில்கள்ல காணப்படுகின்ற அம்புக்குறியில நீங்க பார்க்கலாம், வெளித்தள்ளி காணப்படுகின்ற புரதம் அமைப்பு. ஏன்னா அப்ப இந்த பிரதான வாயில்ல நீங்க கண்டிகால லட்சணங்கள் உள்ள முக்கோண வடிவான சந்திரவட்டக்கல் காணப்படுது. அதை தோன்ற ரெண்டு கஜசிங்கம், அதுக்கு மேலான மிகப்பெரிய மகர தோரணம் காணப்படுது. அப்ப இது ஏற்கனவே நான்கடுக்கு மாடியாக சொண்டிருக்கிறாங்க. ஆனா இப்ப அதை பார்க்க இயலாம தான் இருக்கு. சரிதானே? அப்ப இதை சுற்றி காணப்படுகின்ற நான்கு திசைகளிலும் உள்ள விபீஷணன், உப்புள்வன், உப்புள்வன்கிறது விஷ்ணுவுக்கு சொல்றது, கதிர்காமம் என்று சொல்லக்கூடிய தெய்வமாகிய முருகன், கணதேவியோன்னு சொல்லக்கூடிய பிள்ளையார், கணபதி போன்றவர்களுக்காக நிர்மாணிக்கப்பட்ட ஐந்து சிறிய ஆலயங்களும் அதுல தெய்வ சிலைகளும் காணப்படுறதை நாங்க கண்டுகொள்ள வேண்டும். இதுல பிரதான கருவறையில சிலைமனையில உள்ள ஒரு பெரிய புத்த சிலை ஒன்று காணப்படுது பிள்ளைகள். அந்த சிலைக்கு பின்னால அஹ் மலர் அலங்காரங்கள், குறிப்பாக விண்ணர மலர் அலங்காரங்கள், கொடி அலங்காரங்கள், தெய்வ உருவங்களை கொண்ட அழகான மகர தோரணங்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது.
இந்த சிலை வந்து செங்கல்லால நிர்மாணிக்கப்பட்டு வெள்ளை நிற சாந்தினால ஒப்பமாக்கப்பட்டு பிறகு வர்ணம் பூசப்பட்டதாக சொல்லப்படுது. கன்னிகால புத்தர் சிலைகளுக்குரிய ஒரு லட்சணங்கள் வர்ணம் பூசப்பட்டிருக்கிறது. அதனை தொடர்ந்து நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா பிள்ளைகள், உம் கண்கள் அந்த விழி திறந்த நிலையில புத்தர தேவாதி தேவனாக காட்டுவதற்கு கண்டிகால புத்த சிலைகளை காணப்படுகின்ற லட்சணங்கள் இங்கு நாங்க பார்க்கலாம். வட்ட வடிவமான முக அமைப்பு, அஹ் நாடி பகுதி சிறப்பாக கோடால காட்டப்பட்டிருக்கிற விதம், சுருள் கேச வடிவமைப்பெல்லாம் மிக அழகான முறையில அஹ் அமைக்கப்பட்டிருக்கிற விதத்தை நாங்க பார்க்கலாம். இதுதான் அந்த பிரதான கருவறையில காணப்படுகின்ற சிலை. அப்ப அமர்ந்த நிலையில வீராசனத்தில தியான முத்திரையில காணப்படுகின்ற இந்த சிலையை நீங்க கட்டாயம் அவதானிக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அதுக்கு பின்னால உள்ள அலங்காரமிக்க உள் மகர தோரணம், அதனை சுற்றி காணப்படுகின்ற இலைக்கொடி அலங்காரங்கள் மிக முக்கியமாக நாங்க நோக்க வேண்டிய விஷயங்களா நாங்க சொல்லலாம். அப்ப கேஸ் அமைப்பை பாருங்க, சுருள் வடிவமா காணப்படுது. தலை உச்சில சிரஸ்பொத்த அந்த ஒளிச்சுடர் அமைப்பு, தீச்சுடர் அமைப்பு நாங்க பார்க்கலாம். அப்ப கைகள்ல தியான முத்திரை, தோள்கள்ல ஒரு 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 பக்கம் மட்டும் போர்த்தப்பட்ட அலை வடிவமான, என கடல் அலை வடிவமான காவி உடையுடைய ரேகை. இதை தவிர வந்து விதர்க்க முத்திரையை கொண்டுள்ள சிலை காணப்பட்டதாக சொல்லப்படுது. இப்ப அது காண்பதுக்கு இல்ல. இந்த விஷயங்கள் நீங்க இதுல பார்க்கலாம். அப்ப இதை நீங்க பார்க்கல இங்க உள்ள ஓவியங்களும் பிரபல்யமான தான் பிள்ளைகள். கண்டிகால ஓவிய மரபு மரபை சேர்ந்த இந்த ஓவியங்கள் இடையிடையே சுவிசி விவரணம் சொல்லக்கூடிய இருபத்தி நாலு புத்தர்கள், சொலமஸ்தானம் சொல்லக்கூடிய பதினாறு புனித ஸ்தலங்கள், சத்சத்தியன் சொல்லக்கூடிய புத்தருடைய வாழ்க்கையில ஏழு வாரங்கள் போன்ற ஓவியங்கள் மிக முக்கியமான கருப்பொருளாக கொண்டு ஓவியம் வரையப்பட்டிருக்கிறது இங்க உள்ள சுவர்கள்ல. இப்ப கீர்த்தி சிங்கி ராஜசிங்க மன்னன், சேனாதி அலங்கார அமைச்சர் ஆகியோருடைய உருவ சிலைகளையும் நாங்க இதுல பார்க்கலாம் போனோம். சரியா? அது மட்டும் இல்லாம இங்க விமர்சகர்களுடைய கவனத்தை ஈர்த்த மிக முக்கியமான ஓவியம் அது ரூஃப் ஓவியம். அதாவது கூரையில அன்னப்பூட்டு, ஹம்ச பூட்டுன்னு சொல்லக்கூடிய அந்த அன்ன பிணையலாக காணப்படுகின்ற மரபு ரீதியான அலங்காரம் மிக முக்கியமான கவனத்தை ஈர்த்த ஒரு அலங்காரமாக நாங்க சொல்லலாம். திறனாய்வாளர்கள் மத்தியிலும் வெகுவாக பேசப்படுகின்ற ஒரு அலங்காரம். அந்த ஓவியத்துக்கு இடையிடையே நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா கொடி அலங்காரங்களும் பெருவளமா அமைக்கப்பட்டிருக்கும். இப்ப இங்க உள்ள முக்கியமான ஓவியங்களாக நான்கு அன்னக்கூட்டு, பிரதான புத்த சிலைகள், சுவிசி விவரணம், பல்வேறு அலங்கார வடிவமைப்புகள் நாங்க இதுல எடுத்துக்கொள்ளலாம். அப்ப நாங்க இதுவரைக்கும் பார்த்த விஷயங்களுடைய படங்களை நாம ஒருக்க திரையில அஹ் பார்த்து கொள்ளலாம் பிள்ளைகள். இதுல பல்வேறு தோற்றங்களையும் நான் இதுல அமைச்சிருக்கிறேன். அப்ப இதுல பார்ட் ஒன்னுக்கும் சில வேளைகள்ல பிள்ளைகள் நீங்க இந்த படங்களை வச்சுக்கொண்டு வினாக்கள் கேட்கின்ற பொழுது நீங்க விடையளிக்கக்கூடியதா இருக்கணும். அதே போல நான் ஏற்கனவே சொன்ன அன்னப்பூட்டுவன் சொல்லக்கூடிய அலங்காரம், அதே போல கத்திரி பூ, அதே போல தேசிய பாரம்பரிய அலங்காரங்களுடைய அமைப்பு பார்க்கலாம். அதுல கதவுகள்ல கூட மிக அலங்காரமான வேலைப்பாடுகளை நீங்க இதுல கண்டு கொள்ள முடியுமாக இருக்கிறது. அப்ப கண்டிகால லட்சங்களுக்கு ஏற்ற மாதிரி அமைக்கப்பட்டிருக்கு. இங்க உள்ள மகர தோரணமும் பல்வேறு திறனாய்வாளர்களுடைய கவனத்தை ஈர்த்த ஒரு விஷயமாக நாங்க பாக்குறோம். அப்ப இந்த அளவுக்கு நாங்க டீப்பா படிச்சாலும் கூட பிள்ளைகள் இதுல வந்து நாங்க வினாவுக்கு விடையளிக்கக்கூடிய அளவுக்கு மட்டும்தான் நாங்க எழுதணும். எல்லாத்தையும் எழுத மேலாது, சரிதானே? அதுக்கு நேரமும் இருக்காது. அப்ப சுருக்கமாக இந்த வினாவை நாங்க எப்படி அணுகலாம் அப்படின்னு பாக்கல, லங்காதிலக விகாரையின் கட்டடக்கலை பண்புகளை சுருக்கமாக விவரிக்குக. அப்ப நீங்க முதலாவது ஒரு பந்தில போற போக்குள்ள சொல்லி கொண்டு போங்க, பந்தில எழுதுங்க பிள்ளைகள். அப்ப ரெண்டாவது வினான்னு சொன்னா உரோம இலக்கத்துல போட்டு புதிய பக்கத்துல நீங்க ஆரம்பிக்கலாம். பந்தில எழுதணும், பாயிண்ட்ஸ் ஃபார்ம்ல எழுத வேண்டாம். அப்ப பதினாலாம் நூற்றாண்டில் ஆட்சி செய்த நான்காம் புவனேகபாகுரசன் காலத்தில் அமைச்சரான சேனாதி லங்காரவுடைய ஆலோசனையின் பேரில் ஸ்தபதிராயர் என்று சொல்லக்கூடிய கலைஞரால் அமைக்கப்பட்ட பௌத்த கட்டட நிர்மாணமாக லங்கா திலக்க விகாரையை அடையாளப்படுத்த முடிகிறது. இது இயற்கை குன்றின் மீது அமைக்கப்பட்ட அற்புதமான ஆலயமாகும். ஒரு பந்தி. அப்ப ஒரு மார்க்ஸ். இரண்டாவது பந்தி, தென்னிந்திய கட்டடக்கலை பண்புகளில் ஒன்றான நாயக்க கட்டட மொழியை முறையை தழுவி கோயில் கட்டுமானங்களுடைய பண்புகளையும் பிரதிபலித்து காணப்படுகின்ற இந்த ஆலயத்தின் சுவர்கள் வழித்தள்ளிய அமைப்புகள் அற்புதமாக காணப்படுகின்றன. சமநிலையற்ற கற்பாறையில் செங்கல் கருங்கல் கலந்து அடித்தளமிடப்பட்டு சுவர்கள் சாந்தினால் ஒப்பமிடப்பட்டு சுண்ணாம்பு சார்ந்து பூசப்பட்டுள்ளது. இரண்டாவது பந்தி, தொண்ணூத்தி ஆறு அடி நீளமும் எண்பத்தி எட்டு அடி அகலமும் கொண்ட, அதாவது எண்பது அடி உயரத்தை கொண்டதாக காணப்படுகின்ற இந்த கட்டடத்துல வெளித்தள்ளிய புரதம் போன்ற பகுதி, யானை, அதே போல பிரதான வாயில உள்ள கண்டிய கால லட்சணங்களுடன் கூடிய சந்திரவட்டக்கள், இரண்டு பக்கத்துல கஜ உருவங்கள், கவன இங்கே காணப்படுகின்ற பிரதான நுழைவாயில காணப்படுகின்ற மிகப்பெரிய மகர தோரணம் விமர்சகருடைய கவனத்தை ஈர்த்ததாக கருதப்படுகிறது. மூன்றாவது பந்தி முடிஞ்சது. இங்க உள்ள கூரைகள்ல கூரையானது சரிந்த சில ஓடுகளால வேயப்பட்டிருக்குது. பிரதான நுழைவாயில அந்த பிரதான மண்டபம், உள்நுழைகின்ற மண்டபம், நீள் மண்டபம் கருவறையாக அமைக்கப்பட்டிருக்கு. இதுல வந்து கண்டிகா லட்சணங்களுக்கு ஏற்ற மாதிரி சத் சத்திய சுவிசி விவரண போன்ற ஓவியங்கள் தலைப்புகளாக வரையப்பட்டிருக்கின்றன கண்டிகா லட்சணங்களுக்கு ஏற்ற போல. அது மட்டுமல்லாமல் சுவர் ஓவியங்கள் இதுல வந்து கவனத்தை ஈர்த்தது வந்து இலைக்கொடி பூக்களும் ஹம்ச பூட்டுவன் சொல்லக்கூடிய அன்னப்பணிகளும் ஆகும் என்ற விஷயத்தை நீங்க நாலாவது பந்தில சொல்லலாம். இதை தவிர சமன், விஷ்ணு, உப்புல்வன், கதிர்காம தெய்வத்துக்காக அமைக்கப்பட்ட நான்கு திசைகளையும் சிறிய ஆலயங்கள் அமைக்கப்பட்டிருக்கிற விதம் பற்றி பேசலாம். இன்னும் மேலதிகமா நீங்க பேசுறேன்னு சொன்னா அங்குள்ள புத்த சிலைகளை பத்தி, கண்டிகா லட்சணங்களுக்கு ஏற்ற மாதிரி கருவறையில காணப்படுகின்ற பிரதான புத்த சிலைகளை பற்றியும் நீங்க கொஞ்சம் சொல்ல முடியும். சோ இந்த வினாவுக்கு இந்த மெத்தட்ல தான் பிள்ளைகள் விடையளிக்கணும். இப்ப நான் வந்து உங்களுக்கு பாயிண்ட்ஸ் ஃபார்ம்ல போட்டிருக்கிறேன் விளக்கப்படுத்துறதுக்கு லேசிக்கு. நீங்க இந்த ஒன்று ரெண்டு பாயிண்ட்ஸை சேர்த்து சேர்த்து ஒரு பந்தி ஆக்குங்க. தேவையா இருந்தா ஒரு பருமட்டான படங்களை நீங்க கொடுங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த பருமட்டான படம் என்று சொல்றது பிள்ளைகள் இப்படியான இந்த ஸ்கெச்சஸ் ஏதாவது ஒன்று கொடுத்தீங்கன்னா போதுமானதாக இருக்கும். அப்ப உங்களுக்கு ஐந்து புள்ளிகள் கிடைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்ப உங்களுக்கு இதுல விஷயம் தெரிஞ்சதுக்காக நிறைய நேரத்தை எடுத்துக்கொண்டு இதுல மெனக்கெடுத்தாதீங்க. நீங்க எவ்வளவு எழுதினாலும் உங்களுக்கு ஐந்து புள்ளிகளுக்கு மேல இதுல கிடைக்காது. அதை கவனத்துல கொள்ளுங்க. இதனால தான் நான் அடிக்கடி சொல்றது, பாஸ் பேப்பரை டைம் வச்சு செஞ்சு பாருங்க. பாஸ் பேப்பரை டைம் வச்சு எழுதுங்க பிள்ளைகள். எழுதுனா மட்டும்தான் உங்களுக்கு அதுக்குரிய நேர முகாமைத்துவத்தை எப்படி அடையாளப்படுத்தலாம் அப்படின்னு தெரியும் உங்களுக்கு. அப்ப இந்த வினா உங்களுக்கு கிளியர் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.